Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 28வது வசனம். தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. தானியேல் என்ற தீர்க்கதரிசியுடைய லைஃப்பில் தேவன் எண்ணற்ற அற்புதங்களை செய்திருக்கிறார். மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதங்களை அவருடைய லைஃப்பில் அவர் சுதந்து கொண்டார். இதெல்லாம் எப்படி வந்தது? தன்னுடைய வாழ்க்கையில் அவர் என்ன செய்தார்? சின்ன விஷயங்களை நாம் முதல் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு தூய்மையாளராக அந்த சகோதரர் காணப்பட்டார். மூன்றாம் வசனத்தில், முதல் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார் துரைமார்க்கர், யாதொரு மாசும் இல்லாதவர்கள், அழகானவர், சகல நான்கும் தேறினவர், அறிவில் சிறந்தவர், கல்வியில் நிபுணர், ராஜன் அரண்மனையில் சேவிக்க திறமையுள்ளவர், இவங்களை கொண்டுட்டு வாங்கன்றாங்க. அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தை பாஷை கற்றுக் கொடுக்கவும் ராஜா தன் பிரதானிகள் தலைவனாகிய அஸ்பேனாவுக்கு கற்பித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நான் எவ்வளோ பெரிய உண்மையானவன், என்னை போய் ஜெயிலில் போட்டீங்களே, என்னை போய் இப்படி பண்ணிட்டீங்களே என்று சொல்லி தானியேல் எதுவுமே செய்யலை. எந்த நோக்கத்திற்காக அவர் வந்தாரோ அந்த நோக்கத்துக்காக காத்திருந்தார். இன்றைக்கி நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனைகளை நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? எனக்கு ஏன் அந்த பிரச்சனை வரணும், எனக்கு ஏன் அதை சம்பவிக்கணும் நினைக்க வேண்டாம். தானியேலுடைய லைஃப்பில் அவர் ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிறதையே விரும்பினார். பரவாயில்ல, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, இந்த நிலைமைக்காய் ஸ்தோத்திரம்னு சொல்லுங்கள், இந்த வேதனைக்காய் ஸ்தோத்திரம்னு சொல்லுங்கள், இந்த கடனுக்காய் ஸ்தோத்திரம்னு சொல்லுங்கள், உங்களை மாட்டி விட்டுட்டாங்களா பரவாயில்ல ஸ்தோத்திரம்னு சொல்லுங்கள். எந்த காலமாக இருக்கட்டும், தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது போல தானியேலுக்கு இயேசுவின் நாமம் தெரியாது, ஆனால் உங்களுக்கும் எனக்கும் இயேசுவின் நாமம் தெரியும். தானியேலின் காலத்தில் தானியேலால் ஜெயமாய் இருக்க முடிந்தது உண்மையானால் இது இயேசப்புடைய கிருபையின் காலம். உங்களாலையும் என்னாலையும் ஜெயமாக இருக்க முடியும். உங்கள் தோல்வி இயேசுவின் நாமத்தினால ஜெயமாக மாறும். அது யாராலும் மாற்ற முடியாது. நம்புறீங்களா? இந்த இடத்துல நடந்த சம்பவம் பாருங்கள். ஒரு விச அவருக்கு சாப்பாடு விஷயத்தில் முதல்ல கை வைக்கிறாங்க, அதில் அவர் ஜெயிக்கிறார். நெருப்பில் தூக்கி போட முயற்சி பண்ணுறாங்க, அந்த டீம் அவருடைய கூட இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிரச்சனை வருது. அதில் இவர் ஜெயிச்சுட்டு அந்த டீமை இயேசுவின் நாமத்தை வெளியில் கூட்டு ஆண்டவருடைய நாமத்தை நிமித்தமாக கூட்டிகிட்டு வரார். அதுக்கப்புறம் சிங்கக்கபியில் போடுறாங்க, அதுலேயும் அவர் மேற்கொண்டு வருகிறார். அழகான காரியங்கள். ஒவ்வொரு முறையும் அவருக்கு சோதனைகள் வருகிறது, சோர்வுகள் வருகிறது. ஜெயிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்துட்டார். ஏன் நம்மளால் ஜெயிக்க முடியாது? ஏசப்புடைய அன்பு தெரியாத தானியேலாலேயே ஜெயிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா, ஏசப்புடைய அன்பை தெரிந்த நம்முடைய வாழ்க்கையில் நம்மளால் ஜெயிக்க முடியாதா? அவர் நம்மளோடு கூட இருக்கிற வரைக்கும் ஜெயம் நம் பக்கத்தில் தான் இருக்கும். விசுவாசிக்கிறீங்களா? தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது. ஒருவேளை தரியூர் ராஜா குறித்து ஜெயமாக இருந்துச்சுன்னு சொல்லியிருக்கலாம், கோரேசுடைய ராஜாவுடைய காலத்தில் ஜெயமான்னு சொல்லியிருக்கலாம். அவங்க காலங்களில், அந்த ராஜாக்களுடைய காலங்களில் இந்த தானியேலுடைய காரியம் ஜெயமாக இருந்துச்சு அப்படின்னா அது சாதாரண விஷயமா? தானியேல் என்ன சிந்திச்சாலும் அதில் ஒரு ஜெயம் இருந்தது. தானியேல் என்ன ஓடினாலும் அதில் ஜெயம் இருந்தது. தானியேல் என்ன ஜெபித்தாலும் அதில் ஜெயம் இருந்தது. இன்றைக்கும் அதே ஜெய கிறிஸ்து நம்முடைய அன்பு வார்த்தைகளில் கடந்து வர பிரியமாக இருக்கிறார். ஜெயத்தை அவர் கொடுப்பார். விசுவாசத்தோடு அவருடைய அன்புக்குள்ளே நம்மளை ஒப்பு கொடுப்போம். அவருடைய கிருபைக்குள்ளே ஒப்பு கொடுப்போம். அவருடைய பாசத்துக்குள்ளே ஒப்பு கொடுப்போம். நம்மளால் முடியாதது ஒன்றுமே இல்லை. யார் சொன்னது? ஏசப்பவே சொல்கிறார், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லைன்னு சொல்லியிருக்கிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஜெயிக்க முடியும். எனக்கு சப்போர்ட் யாருமே இல்லை நம்ம நினச்சிட்டு உட்காந்துருக்கிறோம். பரலோகமே நமக்கு சப்போர்ட்டு தாங்க. ஏசப்பா அருமையான பரிசுத்தாவினை கொடுத்து சொல்கிறாரு, அவர் உங்களுக்கு தேற்றரவாளனாக உதவி செய்வார். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர் ஒரு ஹெல்ப்பர். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஆம், அவர் ஒரு உதவியாளர். நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்வார். அவர் கைவிட மாட்டார். உங்கள் காரியம் ஜெயமாய் முடியும். தானியேலுக்குன்னு ஒரு சரித்திரம் இருந்தது. தானியேலுக்கும் ஒரு பெரிய வேதனைகள் இருந்தது. தானியேலுக்குள்ளேயும் பெரிய துன்பங்கள் இருந்தது. தானியேலுக்குள்ளேயும் ஒரு ஜெயம் இருந்தது. உங்களுக்குள்ளேயும் பெரிய சரித்திரம் இருக்கிறது. எத்தனையோ வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் அனுபவிச்சிட்டீங்க. இனி வரும் காலங்களில் அதுக்குண்டான பலனை பார்க்க போகிறீங்க. உங்கள் காரியம் ஜெயமாய் இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கிறத உங்கள் சொந்தங்கள் பார்க்கும், உங்கள் கண்கள் பார்க்கும், உங்களோடு கூட படித்தவங்க பார்ப்பாங்க, உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாரும் பார்ப்பாங்க. ஏன்னா நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்கிற வரைக்கும். தானியேல் கர்த்தரோடு கூட இருந்தார். தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது. நாம் என்ன செய்யணும்? கர்த்தர் நம்ம கூட இருக்கிறதுக்கு நாம் எந்த அளவுக்கு நம்மளை அர்ப்பணிக்க வேண்டுமோ அர்ப்பணிக்க வேண்டும். எந்த அளவுக்கு தேவனுடைய மகிமையான பிரசன்னம் நமக்குள்ளே இருக்க வேண்டுமோ ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்ததுன்னு சொல்லி பார்க்கிறோமே, இந்த நாளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு தோல்வி முகம் இல்லாமல் போவதாக.
சந்தோஷ முகம் உண்டாகட்டும், ஜெயமுகம் உண்டாகட்டும். ஆமாண்டவரே, எதிலெல்லாம் கை வைத்தார்களோ, முயற்சி பண்ணார்களோ, எல்லாத்துலேயும் தோல்வி, எங்கும் தோல்வி, எதிலையும் தோல்வி. இந்த நாளிலிருந்து தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது போல உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களில் ஜெயம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினால அற்புதங்கள் நடக்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.